Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அதுவும் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட்டான ஹெல்த்தியான ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான். சக்கரவள்ளி கிழங்குல நம்ம என்னென்னமோ பண்ணி சாப்பிட்ருக்கோம், ஆனால் மோமோஸ் பண்ணி சாப்பிட்ருக்கோமா? நீங்கள் சாப்பிட்லன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எதில் ஸ்ட்ரீம் பண்ண போகிறீங்களோ அது முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லா பாயில் பண்ணுறதுக்காக ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வெந்து வர்ற சமயத்தில் உங்கள்கிட்ட வேர்க்கடலை இருந்ததுன்னா அது ஒரு கப் எடுத்து நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஆயிலெலாம் சேர்க்க வேண்டாம். அப்படி வேர்க்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் எள்ளும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விஷ் தான். Because நம்ம உள்ள ஸ்டஃபிங்ஸ் என்ன பண்ணுறோமோ அது நம்மளோட விஷ் தான். நான் வந்து வேர்க்கடலையே நல்லா ஃப்ரை பண்ணி அதை நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் பொட்டுக்கடலை சேர்க்கும் போது அதை ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை, அது வெறுமனையாகவே நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வெளியில் அவுட்டர் லேயர் செய்ய போகிறோம். அதுக்கு நான் மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட கோதுமை மாவு இருந்ததுன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் வீட்டில் எத்தனை பர்சன் இருக்காங்க, நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்கன்றத அமௌண்ட் பொறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன மாவு எடுக்கிறீங்களோ எடுத்துகிட்டு கொஞ்சமாக அதில் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்குள்ளே சக்கரவள்ளி கிழங்கு வெந்திருக்கும். அது வெந்துருச்சா இல்லையான்னு இந்த மாதிரி லைட்டாக குத்தி பார்த்தாலே தெரியும். வெந்த உடனே அது தோல் உரித்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கட்டி கட்டியாலாம் இருக்கக்கூடாது. ஸோ மேஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன அரைச்சி வச்சுருக்கீங்களோ அது இது கூட சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்னஸ்க்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணோன்னா அது வந்து நமக்கு கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும். அதனால் பவுட்ரு சுகராக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒயிட் சுகர் சேர்க்க போகிறீங்கன்னா அது நல்லா பவுட்ராக அரைச்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் தூக்கி கொடுக்குன்றனால அதை சேர்த்து இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது நீங்கள் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம உருட்டி வச்சுருந்த மாவை கையில் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா ஆயில் போட்டு தட்டினாலும் ஓகே, இல்லை நீங்கள் நம்ம சப்பாத்தி உருட்டுவோம்ல அந்த மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் போட்டாலும் ஓகே. நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். அதை நல்லா ரவுண்டாக ரொம்ப தின் லேயராக இருக்கணும், கெட்டியாலாம் இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி கூட இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாக இருக்கணும். அந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்டஃபிங்ஸ் அதுக்குள்ளே வச்சுட்டு உங்கள் மோமோஸில் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷேப்பில் போட்டுட்டு திரும்பி இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றி மேலே இட்லியில் இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணி நம்ம பிடிச்சி வச்சுருந்த மோமோஸ் எல்லாம் இதில் போட்டு கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான மோமோஸ் ரெடி. கண்டிப்பாக சக்கரவள்ளி கிழங்குல செய்கிறோமே நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் சரி, வெளியில் இருக்க அவுட்டர் லேயரும் சரி, அமுக்கி பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாகவும் அதை பிச்சு பார்க்கும்போது ரொம்ப சியூவிங்காகவும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.